Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை முதல் தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்றுமுன்பு தமிழக அரசு அரசாணை வெளியீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைய தினத்திலிருந்து கிட்டத்தட்ட நான்கு நாட்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மீண்டும் நாளை முதல் நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை. ஸோ எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வந்து தைப்பூசம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிபப்ளிக் டே, அதே மாதிரி சாட்டர்டே சண்டே, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழகத்தில் ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் விடுமுறை விடப்பட்டது. இந்நிலையில் விடுமுறைக்கு பின் பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த வாரம் நான்கு நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் விடுமுறை. அதாவது ஜனவரி இருபத்தஞ்சு தைப்பூசம், இருபத்தாறு குடியரசு தினம், ஜனவரி பதினேழு சனிக்கிழமை, ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை, கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை சற்று முன்பு தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர்களுக்கு, ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக தமிழகத்தில் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி தைப்பூசம், இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம், அதைத் தொடர்ந்து வார விடுமுறை நாட்கள் என்ற தொடர்ந்து நான்கு நாட்கள் விடுமுறை வருவதால் அரசு ஊழியர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் உற்சாகத்தில் உள்ளன. அதன் அடிப்படையில் பொங்கல் பண்டிகை முடிந்து கடந்த பதினெட்டாம் தேதி பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தோன்னா அரசு அலுவலகங்கள் திறக்கப்பட்டன. இந்த நிலையில் தைப்பூசம் திருவிழா வரும் இருபத்தைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் என்பதால் இந்த இரண்டு நாட்களுக்கும் அரசு விடுமுறையாகும். அதேபோல் இருபத்தி ஏழாம் தேதி நாலாவது சனிக்கிழமை என்பதால் பொது விடுமுறை நாளாக. இந்த நிலையில் தொடர்ச்சியாக நான்கு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை நாட்களில் பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசும் ஏற்கனவே அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான்கு நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ வீடியோ இம்பார்ட்டன் தான் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.